என்ன பண்ணுறீங்க?
Group four exam வருதுல்ல, அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன்.
புக்ஸ்லாம் வாங்கிட்டீங்களா?
வாங்கிட்டேன்.
புக்ஸு முன்னாடி இல்லைன்னு சொன்னீங்க.
புக்ஸ் எனக்கு வேற இடத்துல கிடைச்சிருச்சு.
ஸ்கூல் புக்கு எல்லாமே நானும் தேடி பார்த்தேன், எனக்குமே கிடைக்கல. நீங்களுமே இல்லைன்னு தான் சொன்னீங்க. முன்னாடி அப்படி தானே சொன்னீங்க?
ஆமாம், அதுக்கப்புறம் நான் சர்ச் பண்ணி பார்த்தேன், அதியமான் புக்ஸில் நான் வந்து புக்ஸ் எல்லாமே வாங்கிட்டேன்.
சிலபஸ்க்கு எல்லாமே கிடைச்சிருச்சா?
சிலபஸ்க்கு கவர் ஆகிற மாதிரி எல்லாமே அதில் கொடுத்துருக்காங்க. அதனால நான் அதுலேயே சர்ச் பண்ணி பார்த்ததுல இருந்தது, அதனால வாங்கிட்டேன்.
சிலபஸ்க்கு படிக்கிறது எல்லாமே புக்கில் இருக்கா?
எல்லாமே இருக்குது. சிலபஸ்க்கு தகுந்த மாதிரி எல்லா லெசன்ஸுமே வந்து அரேஞ்ச் பண்ணி இருக்குது. நான் படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது.
நியூ சிலபஸ்க்கு எல்லா புக்குமே இந்த மாதிரி இருக்கா?
எல்லா புக்ஸுமே இந்த மாதிரி இருக்குது. நான் இந்த மாதிரி புக்ஸ் எல்லாமே வாங்கியிருக்கேன்.
ஸ்கூல் புக்கு நானும் எல்லா புக்கும் கலெக்ட் பண்ணிடலாம் அப்படின்னு கலெக்ட் பண்ணி பார்த்தேன், ஆனால் எனக்கு கிடைக்கல.
எனக்குமே வெளியில் எங்கேயும் கிடைக்கல. அதனால தான் நான் வந்து அதியமான் புக்ஸில் வாங்கினேன்.
ஆமாம், சிலபஸ் வைஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எல்லா ஸ்டாண்டர்டுமே தனித்தனியாக எடுத்து கொடுத்துட்டாங்களா? அப்போ ரொம்ப ஈஸி தான் படிக்கிறது. உள்ளே நல்லா இருக்கா? பிக்சர்ஸும் நல்லா தான் இருக்குது, பேப்பரும் நல்லா இருக்குது. இந்த புக்கு ஒன்றா இல்லாமல் தனித்தனியாக வாங்கிக்க முடியுமா?
வாங்கிக்கலாம்.
இங்கிலீஷ் மீடியம் புக்ஸ் இருக்கா?
இருக்கு.
வாங்கும்போது எல்லா புக்கும் ஒன்றாவே வாங்கிட்டீங்களா?
எல்லா புக்ஸும் நான் வாங்கிட்டேன். ப்ரைஸும் கம்மி தான். ஃப்ரீ டெலிவரியும் பண்ணாங்க. நீயும் வாங்கணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீ வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த வெப்சைட்ல நீ ஆர்டர் பண்ணியும் வாங்கிக்கலாம்.